திண்டுக்கல்லில் வெளிநாடு மற்றும் மிலிட்டரி வெளிமாநில மதுபான பாட்டில்களை பதுக்கி வைத்து விற்பனை செய்த 2 பேர் கைது. 789 மதுபான பாட்டில்கள் கார் பறிமுதல். திண்டுக்கல் அண்ணாமலையார் மில்ஸ் அருகே பிள்ளையார் நத்தம் பகுதியில் வெளிநாடு மதுபான பாட்டில்கள், மிலிட்டரி மற்றும் வெளி மாநில மதுபான பாட்டில்கள் பதுக்கி வைத்து விற்பனை செய்வதாக மாவட்ட எஸ்பி பிரதீப் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மதுவிலக்கு டிஎஸ்பி பொறுப்பு கார்த்திக் மேற்பார்வையில் திண்டுக்கல் மதுவிலக்கு காவல் நிலைய ஆய்வாளர் லாவண்யா தலைமையில் சார்பு ஆய்வாளர் ராஜ்குமார், காவலர்கள் கோபிநாத், ராஜகுரு, செந்தில்குமரன் ஆகியோர் கொண்ட குழுவினர் அப்பகுதியில் தீவிர ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது திண்டுக்கல் அண்ணாமலையார் மில்ஸ் பிள்ளையார்நத்தம் பகுதியை சேர்ந்த பார்த்தசாரதி மகன் ஜெயராகவன் என்ற சரவணன் வயது 45 மற்றும் திண்டுக்கல் ஆலமரத்துப்பட்டியை சேர்ந்த சின்ராஜ் மகன் பூபதி ராஜ்குமார் வயது 45 ஆகிய இருவரும் ஜெயராகவன் வீடு மற்றும் வீட்டின் கார் செட் ஆகிய பகுதிகளில் வெளிநாடு மதுபான பாட்டில்கள், மிலிட்டரி மற்றும் வெளிமாநில மதுபான பாட்டில்கள் பதுக்கி வைத்து விற்பனை செய்ததை போலீசார் கண்டுபிடித்து 2 பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து 789 வெளிமாநில மதுபான பாட்டில்கள், மிலிட்டரி மதுபான பாட்டில்கள், வெளிநாடு மதுபான பாட்டில்கள் மற்றும் கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.